சின்ன வயதில் ஓடி திரிஞ்சு இதெல்லாம் பிரமாண்டமான கட்டிடங்கள் எல்லாம் இருந்தது, பெரிய மாடி ஆப்சிய. இப்போ ஒன்றுமே இல்லை, அது இல்லை. ஆனால் இன்றைக்கு திறந்ததுன்று நான் வரும்போது கேள்விப்பட்ட உடனே முதல் ஒருக்கா நான் போக வேணுமென்று இப்போ போய் வந்தேன். நான் வந்து வந்தேன். இதை விட சொர்க்கம் இல்லை தானே, இதை விட மகிழ்ச்சி எல்லாம் நாங்கள் கொஞ்சம் கொஞ்சம் போக போக எல்லாம் கிடைக்குமென்றது. அது அதுக்கு நாங்கள் எல்லாம் அதை எந்தி பார்க்க இல்லை. ஆனால் பலாலி என்று சொன்னால் அந்த நேரம் மோட்சம் என்று தான் நான் சொல்லுவேன்.
வலிவடக்கு வீதிகள் மற்றும் காணிகள் விடுவிக்கப்படுவது என்பது ஏறக்குறைய 4 தசாப்தங்களாக மக்கள் மனதில் இருக்கின்ற ஏக்கம். தாம் வாழ்ந்த சொந்த நிலங்களை போரின் நெருக்குதல்களால் வேறு வழியின்றி விட்டு விலகிய தமது காலடிப்பட்டு செழித்த மண்ணை மீண்டும் காணும் ஏக்கங்களுடன் 40 ஆண்டுகளாக தேடிக்கொண்டிருக்கும் சொந்தங்கள் பல்லாயிரம் பேர். கடைசி வரை காணவே முடியாமல் கண்ணை மூடியவர்கள் எத்தனை பேர். இலங்கையில் ஆட்சிக்கு வரும் ஒவ்வொரு அரசாங்கத்தின் பிரதிநிதிகளும் யாழ்ப்பாணம் உட்பட்ட வடக்கு கிழக்கு தமிழர் தாயகத்திற்கு விஜயம் மேற்கொள்வார்கள்.